வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. பொதுவாக நம்முடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் அதனை சார்ந்த சேவைகளை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஆதார் கார்டில் உங்களுடைய நேம் வந்து சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா அதை வந்து எப்படி சேஞ்சஸ் பண்ணுறது, உங்களுடைய ஆதார் கார்டில் உங்களுடைய நேமில் வந்து ஏதாவது ஒரு கரெக்ஷன் மட்டும் பண்ணணும் அப்படின்னா அந்த கரெக்ஷனை வந்து எப்படி பண்ணுறது, ஆதார் கார்டு லைஃப்பில் ஒரு நபருடைய நேம் வந்து எத்தனை முறை வந்து நம்மளால் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிற முடியும், அதே மாதிரி டேட் ஆஃப் பர்த்தை வந்து எத்தனை முறை வந்து நம்மளால் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிற முடியும், அப்படி பண்ணக்கூடிய எந்த ஒரு சேஞ்சஸும் எத்தனை நாளைக்குள்ள வந்து update ஆகும், இந்த சேஞ்சஸை பண்ணுறதற்கு என்னென்ன விதமான டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படும், இந்த சேஞ்சஸை வந்து எங்கே எப்படி அப்ளை பண்ணுறது, அதற்கு ஆகக்கூடிய மொத்த செலவுகள் என்னென்ன, இது போன்ற பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோலேருந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆதார் கார்டை பொறுத்தவரை இந்தியாவில் வந்து ரெண்டு வழிகளில் நம்ம வந்து அதை வந்து பயன்படுத்திக்கிறோம். ஒன்று வந்து ஐடி ப்ரூஃபாக பயன்படுத்திக்கிறோம், இன்னொன்று வந்து அட்ரஸ் ப்ரூஃபாக பயன்படுத்திக்கிறோம். இப்படி பயன்படுத்தக்கூடிய நம்மளுடைய ஆதார் கார்டில் வந்து ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளால் வந்து மத்திய மாநில அரசுகள் மூலமாக வழங்கக்கூடிய எந்த ஒரு நலத்திட்ட உதவிகளையும் நம்மளால் வந்து பெற முடியாது. அப்படி நம்மளுடைய ஆதார் கார்டில் வந்து அந்த சேஞ்சஸை பண்ணால் மட்டும்தான் அவர்கள் வழங்கக்கூடிய எந்த ஒரு நலத்திட்ட உதவிகளையும் நம்மளால் வந்து பெற முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஸ்கூல் காலேஜ் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட்டில் வந்து உங்களுடைய நேம் வந்து எப்படி இருக்கோ அதே போல் உங்களுடைய ஆதார் கார்டை வந்து சேஞ்சஸ் பண்ணால் மட்டும்தான் இது போன்ற பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வந்து நம்மளால் வந்து பெற முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுடைய ஆதாரில் உங்களுடைய ஃபுல் நேமையும் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா அதை எப்படி சேஞ்ச் பண்ணுறது, உங்களுடைய ஆதாரில் உங்கள் நேமில் வந்து எந்த ஸ்பேஸும் இல்லாமல் சேர்ந்து வந்திருக்கு அப்படின்னா அதை எப்படி ஆட் பண்ணுறது, ஒருவேளை உங்களுடைய நேமில் வந்து ஸ்பேஸ் வந்திருக்கு அப்படின்னா அந்த ஸ்பேஸை வந்து எப்படி ரிமூவ் பண்ணுறது, உங்களுடைய ஆதாரில் உங்களுடைய நேமுக்கு பக்கத்தில் உங்களுடைய அப்பாவுடைய இனிஷியலோ அல்லது உங்களுடைய அம்மாவுடைய இனிஷியலோ தேவை அப்படின்னா அதை எப்படி ஆட் பண்ணுறது, ஒருவேளை தேவையில்லை அப்படின்னா அந்த இனிஷியலை வந்து எப்படி ரிமூவ் பண்ணுறது, உங்களுடைய நேமில் வந்து ஒரு லெட்ரு மட்டும் மிஸ் ஆகிருக்கு அப்படின்னா அந்த லெட்டரை வந்து எப்படி ஆட் பண்ணுறது, ஒருவேளை தேவையில்லாத லெட்டரை வந்து எப்படி ரிமூவ் பண்ணுறது, உங்களுடைய நேமோட உங்களுடைய அப்பா பேரோ அல்லது உங்களுடைய அம்மா பேரோ வந்திருக்கு அப்படின்னா அந்த நேமு தேவையில்லை அப்படின்னா அதை எப்படி ரிமூவ் பண்ணுறது, ஒருவேளை உங்களுடைய பேருக்கு அடுத்து உங்களுடைய அப்பா பேரோ அல்லது உங்களுடைய அம்மா பேரோ தேவை அப்படின்னா அந்த பேரை வந்து எப்படி ஆட் பண்ணுறது, இந்த மாதிரி பல்வேறு கரெக்ஷனை வந்து இன்றைக்கி நம்ம வந்து எப்படி இப்போ மாற்றுறது, எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்த இந்த ஐந்து வகையான கரெக்ஷன் வந்து உங்களுடைய ஆதார் கார்டில் உங்களுடைய நேமில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து எப்படி நம்மளால் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிற முடியும் அல்லது கரெக்ஷன் பண்ணிக்கிற முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்டில் உங்களுடைய நேம் வந்து ரமேஷ்குமார்னு இருக்குது. ஆனால் உங்களுடைய ஆதார் கார்டில் வந்து உங்களுடைய பேர் வந்து ரமேஷ் மட்டும் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த பர்த் சர்டிஃபிகேட்டை வைத்து உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய நேமை வந்து கண்டிப்பாக உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி என்னென்ன விதமான டாக்குமெண்ட்ஸை பயன்படுத்தி நீங்கள் வந்து உங்களுடைய நேமை வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அல்லது சேஞ்சஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பாஸ்போர்ட்டை வந்து பயன்படுத்தி நீங்கள் இந்த கரெக்ஷனை பண்ணிக்கலாம். அல்லது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பர்த் சர்டிஃபிகேட்டை பயன்படுத்தி இந்த கரெக்ஷனை பண்ணிக்கலாம். அல்லது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய டிரைவிங் லைசன்ஸை பயன்படுத்தி இந்த கரெக்ஷனை பண்ணிக்கலாம். அல்லது ஓட்டர் ஐடியை பயன்படுத்தி இந்த கரெக்ஷனை பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் டென்த்து டுவெல்த்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த ஒரிஜினல் மார்க் லிஸ்ட்டை வைத்து உங்களுடைய இந்த கரெக்ஷனை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தொம்போது வகையான ஐடி ப்ரூஃபை கொடுத்து நீங்கள் வந்து இந்த கரெக்ஷனை வந்து பண்ணிக்கலாம். என்னென்ன ஐடி ப்ரூஃபை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பிடிஎஃப் லிஸ்ட்டை வந்து என்னுடைய வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை போய் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. அவங்க கேட்டிருக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட்டை பயன்படுத்தி உங்களுடைய நேமில் வந்து எந்த ஒரு கரெக்ஷனாக இருந்தாலும் சரி அல்லது எந்த ஒரு சேஞ்சஸாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக இதை இந்த டாக்குமெண்ட்ஸை கொடுத்து அதில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதே போல் நீங்கள் வந்து கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். இப்போ நம்ம பார்த்த இந்த சேஞ்சஸில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது எத்தனை நாளைக்குள்ள update ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மினிமம் ஒன் வீக்லேருந்து மேக்ஸிமம் ஒன் மந்த்துக்குள்ளே அது update ஆயிரும். ஒரு நபர் வந்து அவருடைய ஆதார் கார்டில் அவருடைய பேரை வந்து எத்தனை முறை சேஞ்சஸ் பண்ணிக்கலாம் அல்லது கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டு முறை மட்டும்தான் அவர் வந்து அவருடைய பேரை வந்து சேஞ்சஸோ அல்லது கரெக்ஷனோ பண்ண முடியும். அதே மாதிரி அவருடைய டேட்டா பர்த்தை வந்து எத்தனை முறை சேஞ்சஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முறை தான். அதாவது ஆதார் கார்டு லைஃப்பில் ஒரு முறை மட்டும்தான் அவருடைய டேட்டா பர்த்தை வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அவருடைய பேரை பொறுத்தவரை ஆதார் லைஃப்பில் வந்து ரெண்டு முறை பண்ணிக்கிற முடியும். இந்த update வந்து ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறத வந்து எப்படி நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நீங்கள் ஆதார் கார்டு my ஆதாரில் போயிட்டு aadhar download கொடுத்தீங்கன்னா அதில் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணியிருக்கக்கூடிய சேஞ்சஸ் வந்து ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்மளால் தெரிஞ்சுக்கிற முடியும். இந்த அப்டேட்டை வந்து நம்ம வந்து எங்கே போய் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியிலேயே ஒவ்வொரு இடத்துலையுமே ஆதார் இ சேவை மையம் இருக்குது. அங்கே போயிட்டு இந்த அப்டேட்டை வந்து இப்போ நான் சொன்ன இந்த டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை கொடுத்து உங்களுடைய நேம் கரெக்ஷனையோ அல்லது உங்களுடைய டேட்டா டேட்டா ஆஃப் பர்த் கரெக்ஷனையோ நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணிக்கலாம். இந்த இ சேவை மையங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு பிடிஎஃப் லிஸ்ட்டை வந்து இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுத்துருக்கேன். அதை போய் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து இந்த லிஸ்ட் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போயிட்டு இந்த அப்டேட்டை கொடுத்து நீங்கள் வந்து கண்டிப்பாக update பண்ணிக்கலாம். இந்த வழியை பயன்படுத்தி தான் உங்களுடைய நேம் கரெக்ஷனாக இருக்கட்டும் அல்லது உங்களுடைய நேம் ஃபுல் சேஞ்ச் பண்ணுறதாக இருக்கட்டும் இந்த எவிடன்ஸ் டாக்குமெண்ட்டை கொடுத்து தான் நீங்கள் கண்டிப்பாக பண்ணிக்கிற முடியும். இது தொடர்பான மேலும் சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு பட்சத்தில் நண்பர்களை இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.